காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமி உள்ளார். நகராட்சி பணிகள் முறையாக நடப்பதில்லை என மேயர் மீது கவுன்சிலர்கள் அதிருப்தியில் உள்ளனர். மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி கடந்த மாதம் மாநகராட்சி கமிஷனர் மற்றும் கலெக்டரிடம் கவுன்சிலர்கள் புகார் அளித்தனர். அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்போது மீண்டும் திமுக கவுன்சிலர் உட்பட அனைவரும் மகாலட்சுமி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி கலெக்டர் கலைச்செல்வியிடம் மனு அளித்தனர்.
இந்த கூட்டம் நடத்தாம டிலே பண்ண பண்ண எங்களோட மக்களுக்கு நாங்க பதில் சொல்ல முடியல, நாங்க வார்டு பணியை செய்ய முடியல. 3 மந்த்ஸா வந்து கூட்டம் நடத்தாமே இருக்காங்க.
மேடம், அடுத்தது எங்களுடைய இது மேடம், ராஜினாமா லெட்டர் தான் மேடம் கொடுக்க போறோம் எல்லாரும் சேர்ந்து. இதுக்கு நடவடிக்கை இல்லைன்னா அடுத்து நாங்கள் ராஜினாமா தான் மேடம் பண்ணோம். அது கூட ஆணையரை பார்க்க போக மாட்டோம் மேடம், நாங்கள் மேடம் தான் மேடம் பார்க்க போறோம்.
இங்கே ஆக்சுவலி கமிஷனர் is authority, அவங்க ஒன்றும் டவுட் இல்லை. ஸோ அவங்க தான் கவுன்சிலர் கூட்டணும் செய்யணும். எங்கள் கலெக்டர் ஸ்ட்ரெயிட்டாக ரோல் கிடையாது. பட் ஸ்டில் இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஜென்ரல் பப்ளிக் அந்த ஒர்க்கெல்லாம் நிற்கிது அப்படிங்கிறதுனால
அதனால எங்களுக்கு சீக்கிரமா அந்த கூட்டத்தை
உத்தரவு
கிடையாது மேடம்.
கமிஷனர் உத்தரவு
உங்ககிட்ட கொடுத்தது தப்பு, உங்ககிட்ட கொடுத்தது கொடுக்க கூடாது, அவர்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொன்னா அவர் ஏன் மேடம் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அங்க வரவே இல்லை. நாங்க எல்லாம் மறுநாள் 4 நாள் உடனே லீவ் போடுறாரு. லீவ் போட்டு போனவர் திருப்பி 4 நாள் கழிச்சு தான் வந்து எங்களுக்கு பேசுறாரு.
நீங்க எங்களுக்கு டைம் ஒதுக்குறீங்க.